Hello viewers, welcome back. It's CAREER GUIDANCE by GEEKAY. இன்னைக்கு 10th result வரப்போகுது. பல லட்சம் மாணவர்கள் 10ஆம் வகுப்பு தங்கள் வாழ்க்கையுடைய முதல் பொதுத் தேர்வு எழுதிட்டு ஆவலாக காத்துட்டு இருப்பாங்க. ஸோ எல்லா மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாரும் நல்ல மதிப்பெண்கள் பெற்று உங்கள் வாழ்க்கையில் சிறந்து விளங்கணும் என்று எங்கள் குழுவின் சார்பாக உங்களை வாழ்த்துக்கிறோம். இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பிற்கு பிறகு என்ன பண்ணலாம், என்ன படிக்கலாம், என்ன மாதிரியான கெரியர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணலாம், அதை பற்றி தான் பார்ப்போம். இது ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். ஆனால் ஸ்பெசிஃபிக்காக 10த்துக்காக இதை ஃபோக்கஸ் பண்ணி போகிறோம். இதில் சில விஷயங்கள் இன்னும் ஆழமாக உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் போகிறது முன்னாடி மறுபடியும் உங்களை ரிக்வஸ்ட் பண்ணுறோம், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ பேருக்கு முடியுமோ அவ்வளோ பேருக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் யாருக்கு பயனுள்ள இருக்கோ அவங்க அதை பயன்படுத்தி அவங்க வாழ்க்கையில் இதன் மூலமாக அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. Let us go into the video. So 10ஆம் வகுப்பிற்கு பிறகு அடுத்தது என்னங்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். 10th முடித்த பிறகு யூஸ்வலாக நம்ம பண்ணக்கூடியது +1 போகலாம், விருப்பம் இல்லாதவங்க டிப்ளமோ இன் இன்ஜினியரிங் போகலாம், பேராமெடிக்கல் டிப்ளமோ போகலாம், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கேட்டகரி அந்த மாதிரி போகலாம், ஐடிஐ கோர்ஸ் போகலாம், இல்லைனா ஜாப் ஓரியன்ட் சர்டிஃபிகேட் போகலாம். இது ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு சொன்னதான். ஏற்கனவே இதை வந்து ப்ரீவியஸாக ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். எங்கள் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ உங்களுக்கு இருக்கும். ஆனால் இப்போ புதுசாக நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த ஆப்ஷன்ஸை தெரிஞ்ச பிறகு நீங்கள் என்ன செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். Parents and students attention please, இது உங்களுக்காக தான், கவனத்தில் கொள்ளுங்க. அவசரப்பட வேணாம். நாளைக்கு ரிசல்ட் வந்தோடனே அவசரப்பட்டு நேராக ஏதோ ஒரு குரூப்பை போய் செலக்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா அந்த குழந்தைங்க 10th முடிச்ச பிறகு என்ன செய்வாங்கன்னா, அவங்களுடைய நண்பர்களுடைய உந்துதலுக்கு ஏற்ற மாதிரி குரூப்பை போய் செலக்ட் பண்ணுவாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த குரூப் சேர்றாங்க, நானும் அந்த குரூப் சேர்றேன் அப்படின்னு அவசரப்பட்டு சேருவாங்க. தயவு செஞ்சு ரிசல்ட் வந்த பிறகு எந்த அவசரமும் வேணாம். மார்க்கை வாங்கின பிறகு நிதானமாக அமர்ந்து பேரண்ட்ஸும் குழந்தைங்களும் உட்கார்ந்து பாருங்க, மார்க்கை பாருங்க, என்ன பண்ணலாம். எனக்கு இது ஏற்கனவே நீங்கள் பண்ணிட்டு இருக்கோம், என்ன நாங்கள் பண்ண போகிறோம், என்ன படிக்க போகிறோம், உங்களுடைய கரியர் ஆப்ஷன் என்ன, எதிர்கால திட்டங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்கணும். இல்லைனாலும் ஒன்றும் தப்பு இல்லை. நாளைக்கு மார்க் வந்த பிறகு உட்காந்து பேசுங்க. உங்கள் குழந்தைங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன, அவங்களுடைய ஆசைகள் என்ன, ஆம்பிஷன் என்ன, பேஷன் என்ன கேளுங்க. இல்லை அவங்களுக்கு அப்படி எதுவுமே ஒரு ஐடியா இல்லை, அப்போ நீங்கள் இருக்கிற ஆப்ஷன்ஸை சொல்லுங்க. நாங்கள் இதுக்கு இந்த வீடியோல சொல்லியிருக்கோம், 10த்துக்கு பிறகு என்னென்னலாம் படிக்கலாம், என்னென்ன படிச்சு என்னென்ன கரியர், என்னென்ன ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறது நம்ம நிறைய ஏற்கனவே பேசியிருக்கோம். அதனால அதை பேஸ் பண்ணி பாருங்க. ஏன்னா இது உங்கள் குழந்தைகளுடைய எதிர்காலம் சார்ந்த விஷயம். அவசரப்பட்டு ஒரு குரூப்பை செலக்ட் பண்ண பிறகு மறுபடியும் மாற்றணுங்கிறது முடியாத காரியம். ஏன்னா 2 வருஷம் படித்த பிறகு திரும்ப மறுபடியும் மாற்றணுங்கிறது முடியாது. நிறைய பேர் பண்ணுறாங்க. காமர்ஸில் ஒரு ஆடிட்டர் ஆகணும், இல்லை நான் வந்து ஒரு அக்கௌண்டன்ட் மாதிரி போகணும்னு எனக்கு ஆசையாக இருக்குன்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ஆசையை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு பேரண்ட்ஸை டிஸ்கஸ் பண்ணிட்டு, பேரண்ட்ஸ்க்கும் அவேர்னஸ் இல்லை, குழந்தைங்களுக்கு அவேர்னஸ் இல்லை, ஸ்கூலுக்கு போகும்போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்றதை பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் குரூப் எடுத்துருவாங்க. ஓகேங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. காமர்ஸ் ஸ்ட்ரீம்ல போகணும்னு கிளாரிட்டி இருக்கும்போது நீங்கள் மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி படிச்சு என்ன பண்ண போறீங்க? இல்லை இன்ஜினியரிங் படிக்கணும்னு சிலருக்கு ரொம்ப கிளாரிட்டி இருக்கும். அவங்க அவசரப்பட்டு ஃப்ரெண்ட்ஸுடைய உந்துதலுக்கு ஏற்பட்டு நீங்கள் என்ன செய்றீங்க, போய் நர்சிங் குரூப்போ இல்லை வந்து காமர்ஸ் குரூப்போ எடுத்துட்டீங்கன்னா எப்படி நீங்கள் இன்ஜினியரிங் போக முடியும்? ஸோ நிதானமாக என்ன உங்கள் ஆம்பிஷன் யோசிங்க, ஃபியூச்சர் பிளான் என்ன, இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ண பிறகு முடிவெடுக்கும். யாருடைய உந்துதலுக்கோ யாருடைய அவசரத்துக்கோ நீங்கள் பலிகடாயிடக்கூடாது. இது உங்கள் குழந்தைகளுடைய வாழ்க்கை பிரச்சனை, குழந்தைங்க உங்கள் எதிர்கால பிரச்சனை, உங்கள் எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய விஷயம். அதனால இது உங்கள் வாழ்க்கையில முதல் படிநிலை. இங்கே நீங்கள் சரியான முடிவு எடுக்கலைன்னா பின்னாடி பல நேரங்களில் தொந்தரவுகளாக இருக்கும். அதே மாதிரி பேரண்ட்ஸ் செய்கிற பெரிய தப்பு, பேரண்ட்ஸும் சரி, ஈவன் சம்டைம்ஸ் குழந்தைங்களும் சரி, உங்களுடைய டோட்டல் மார்க்கை வச்சு கேரிடவே ஆகாது. என் பையன் 310 வாங்கியிருக்கான், என் பொண்ணு 350 வாங்கியிருக்கா, நல்ல மார்க் வாங்கியிருக்கா, இல்லை 400 மார்க் வாங்கியிருக்கா, அவசரப்பட்டு முடிவு பண்ணாரு. ஏன்னா 10ஆம் வகுப்பை பொறுத்த வரைக்கும் 5 சப்ஜெக்ட்ஸ்ல வாங்குற எல்லா மார்க்கையும் காமனாக தான் நம்ம பார்க்கணும். இதில் ஸ்பெசிஃபிக்காக கட் ஆஃப்னு எதுவுமே கிடையாது. இப்போ +2 முடிக்கிறவங்களுக்கு அவங்க என்ன ஸ்ட்ரீம் சேர போகிறாங்க, மெடிக்கலா இல்லை இன்ஜினியரிங்கா, என்ன ஸ்ட்ரீம் போகிறாங்க, அதுக்கேற்ற மாதிரி கட் ஆஃப்னு ஒன்று இருக்குது. அப்போ அதுக்குன்னு சில ஸ்பெசிஃபிக் சப்ஜெக்ட்ஸை மட்டும் நம்ம எடுத்து பார்த்தா போயிடும். ஆனால் 10ஆம் வகுப்புல அப்படி கிடையாது. நீங்கள் 10th அப்புறம் போய் எங்கே அட்மிஷன் போடுறதுக்கும் இங்கே ஸ்பெசிஃபிக்காக எந்த மார்க்கையும் யாரையும் இப்போ பார்க்கணும். அதனால நிதானமாக முடிவு பண்ணு. உதாரணத்துக்கு இன்ஜினியரிங் சேரணும்னு ஆசை இருக்கு ஒரு குழந்தைக்கு, இன்ஜினியரிங் ஸ்ட்ரீமில் போகணும்னு ஆசை இருக்கு. நான் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் ஆகணும், இல்லை ஒரு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் ஆகணும், இல்லை நான் ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியர் ஆகணும், ஏதோ ஒரு இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்கள நீங்கள் +2 படிக்க வச்சு ஃபர்ஸ்ட் குரூப்பில் அதுக்கப்புறம் என்ன செய்ய போறீங்க, இன்ஜினியரிங் காலேஜ் போய் போட போறீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இங்கே மார்க்கை நல்லா கவனிச்சு பாருங்க. மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் எவ்வளோ மார்க் நல்லா பாருங்க. ஏன்னா என்ஜினியரிங்னா என்னங்கிறது வீடியோ ஒன்று போட்டிருக்கோம் எங்கள் சேனலில் பார்த்தீங்கன்னா. என்ஜினியரிங்னா என்ன, என்ஜினியரிங் படிக்கிறதுக்கு யாரெல்லாம் தகுதி இருக்குது, என்ன மாதிரி ஆன மாணவர்கள் என்ஜினியரிங் படிக்கிறாங்கிறது ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். ஸோ என்ன அர்த்தம்னா, குறைவான மதிப்பெண்கள் படித்தவங்க என்ஜினியரிங் படிக்க முடியாதுன்னு அர்த்தம் கிடையாது.
உங்கள் கனவுகள் நிறைவேறலாம். என்ஜினியரிங் தான் ஆகணும், நான் என்ஜினியர் தான் ஆகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கனவை நீங்கள் நிறைவேற்றலாம். ஆனால் அதுக்கு வேற வழி இருக்கு. நேரடியாக 10ஆம் வகுப்புக்கு பிறகு 12ஆம் வகுப்பு சேராதீங்க, 11th 12th சேர்த்தாதீங்க. ஏன்னா இங்கே ஏற்கனவே மேக்ஸ் அண்ட் சயின்ஸ்ல இந்த குழந்தை கம்மியாக மார்க் வாங்கியிருக்கு, 40 மார்க் தான் வாங்கியிருக்கு. ஏன்னா உங்களுடைய ஆங்கிலம், தமிழ் மற்றும் சோசியல் சயின்ஸ் மார்க் எங்கேயுமே இனிமேல் பயன்பட போகிறது. அப்போது இங்கே 40% வாங்கின பையன் என்ஜினியரிங்ல போய் சர்வை பண்ணுறதுங்கிறது கஷ்டம். அப்போ ப்ளஸ் ஒன்ல போனால் சிலபஸ் மேக்ஸ் இன்னும் டஃப்பாக இருக்கும். பயமுறுத்தலை, நான் இருக்கிற யதார்த்தத்தை சொல்கிறேன். ஃபிசிக்ஸ் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், கெமிஸ்ட்ரி டஃப்பாக இருக்கும். அப்போது இந்த 3 சப்ஜெக்ட் தான் பேஸ். இன்ஜினியரிங் பண்ணோம்னா மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி மார்க்கை தான் அடிப்படையாக வச்சு ப்ளஸ் டூவில் நீங்கள் வாங்குற மார்க்கை வச்சு உங்களுக்கு கட் ஆஃப் அலோகேட் பண்ணி காலேஜ் அலோகேட் பண்ண போகிறாங்க. இங்கே நீங்கள் எவ்வளோ தடுமாற்றம் வரும்போது மறுபடியும் ஏன் 2 வருஷம் உங்கள் லைஃப்பை நீங்கள் வந்து ரிஸ்க் எடுக்கணும்? அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன செய்யலாம், டிப்ளமாவில் போய் அழகாக சேரலாம். ஓகேங்களா? அதனால் இன்ஜினியரிங் தான் ஆப்ஷனாக இருந்தால் உங்களுக்கு 11th அட்மிஷனை விட மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் கம்மியாக இருந்தால் பெட்டர் நீங்கள் என்ன செய்யலாம், டிப்ளமோ போய் 3 வருஷம் தாராளமாக படிக்கலாம். 3 வருஷம் படித்த பிறகு ஒன்று பிளேஸ்மெண்ட் வாங்கலாம், இல்லைன்னா ஹையர் எஜுகேஷன் போகலாம். ஓகே, நீங்கள் இழக்க போகிறது ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஐயோ டிப்ளமோ படிச்சுட்டு போனால் என்னுடைய லைஃப்பில் நான் ஏதாவது இழந்துடணும், எனக்கு 1 வருஷம் எக்ஸ்ட்ரா ஆயிடுமோ, 2 வருஷம் எக்ஸ்ட்ரா ஆயிடுமோ, எதுவுமே கிடையாது. நிதானமாக பாருங்கள். 10th படித்த பிறகு ஒரு இன்ஜினியர் ஆகணும்னு நினைக்கிற மாணவர் 10th முடித்த பிறகு +1 +2 2 வருஷம் படிக்கிறாரு. அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் 4 வருஷம் படிக்கிறாரு. ஆக 10ஆம் வகுப்புக்கு பிறகு 6 வருஷம் கழிச்சு அவர் என்ன ஆகிறாரு, இன்ஜினியர் ஆகிறார். அதே மாதிரி கீழே பாருங்க, ரெண்டாவது ஆப்ஷன் +1 +2 படிக்காம டிப்ளமோ படிச்சு இன்ஜினியரிங் ஆகணும்னு என்ன ஆகும்? இப்போ 10th முடிச்ச பிறகு அவர் 3 வருஷம் டிப்ளமோ படிக்க போறாரு. அதுக்கு பிறகு டிப்ளமோவுடைய குவாலிஃபிகேஷனை வச்சுக்கிட்டு இன்ஜினியரிங் காலேஜில் லேட்டரல் என்ட்ரியில போய் நேரடியாக 2ஆம் ஆண்டு சேர்ந்து அவர் அங்கே 3 வருஷம் தான் படிக்க போறாரு. இப்போ மொத்தத்தில் அவரும் பார்த்தீங்கன்னா டிப்ளமா 3 வருஷம், இன்ஜினியரிங் 3 வருஷம், 6 வருஷம் தான் படிக்க போறாரு. ஸோ இந்த 6 இயர்ஸ்லேயே அவரும் ஒரு இன்ஜினியர் ஆக போறார். ஸோ உங்க மகனோட அல்லது மகள் கூட இப்போ 10வது முடிச்சுட்டு +1 +2 முடிச்சுட்டு இன்ஜினியரிங் படிக்கிறவங்களும் உங்க குழந்தையும் கரெக்டாக 6 வருஷம் கழிச்சு 2 பேரும் இன்ஜினியர் ஆகிடும். இல்லை ஒரு அட்வான்டேஜ் என்ன, ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கவனிச்சிங்கன்னா, 10ஆம் வகுப்பு முடிச்சு டிப்ளமோ முடிச்சுட்டு இன்ஜினியரிங் முடிக்கிறவங்க 2 குவாலிஃபிகேஷன் கிடைக்கும். டிப்ளமாங்கிற ஒரு ரெகக்னைஸ்டு, கவர்மெண்ட் ரெகக்னைஸ்டு சர்டிஃபிகேட் கிடைக்குது, பிஇங்கிற ஒரு சர்டிஃபிகேட் கிடைக்குது. ரெண்டுமே வேல்யூபிள் சர்டிஃபிகேட். ஏன்னா டிப்ளமாங்கிற அந்த சர்டிஃபிகேட்டை வச்சுக்கிட்டே நீங்கள் என்ன செய்யலாம், வேலை வாய்ப்புகளுக்கு போகலாம். தனியார் துறை மட்டுமல்ல, அரசாங்க, மாநில அரசாங்கத்திலேருந்து மத்திய அரசாங்கம் வரைக்கும், ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும் நீங்கள் டிப்ளமோ குவாலிஃபிகேஷனை வச்சே ஜாபுக்கு போகலாம். சில உதாரணங்கள் சொல்ல போனால், நம்ம லைசன்ஸ் வாங்குறோம் இல்லையா, டூ வீலரோ காரோ ஓட்டுறதுக்கு, அந்த லைசன்ஸ் கொடுக்கறதுக்கு எலிஜிபிளாக இருக்கக்கூடிய பிரேக் இன்ஸ்பெக்டர், அந்த பிரேக் இன்ஸ்பெக்டர் ஆகிறதுக்கு அடிப்படை தகுதி என்னன்னு கேட்டீங்கன்னா டிப்ளமா தான்.
இன்னைக்கு ரயில்வேஸ் நீங்கள் பார்க்குறீங்க, ரயில்வேஸில் டிப்ளமா இருந்தால் போதும். இன்னைக்கு பாருங்க, கால்ஃபார் வந்திருக்கு, ஆயிரக்கணக்கான போஸ்டிங்க்கு கால்ஃபார் வந்திருக்கு. இப்போ டிப்ளமா இன்ஜினியரிங் இருந்தால் போதும், நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் இருந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப் வரைக்கும் எதில் வேணால் போகலாம். பப்ளிக் செக்டர் கம்பெனிஸ் ஸ்டீல் பிளான்ட்ஸ்லாம் இருக்குது. ஸ்டீல் பிளான்ட்டை diploma holder can enter into senior operator. நிறைய நிறுவனங்கள் இருக்கு. இப்போ டிப்ளமா தகுதியை வச்சுக்கிட்டே நீங்கள் அரசாங்க உத்தியோகங்களுக்கு போகலாம். மேற்கொண்டு பிஇ படிக்கணும் அவசியம் இல்லை. உங்களுக்கு படிக்கிறது உங்களுடைய தேர்ஸ்ட்டு, இன்ஜினியரிங் ஆகி இன்னும் நிறைய நீங்கள் சாதிக்கணும், இன்னும் நிறைய நான் பெரிய லெவலில் போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக படிங்க. நீங்கள் அங்கேயே லேட்டர் என்ட்ரி 3 வருஷம் படிச்சுட்டு நீங்கள் டிப்ளமா அண்டு பிஇ முடிச்சுட்டு போகும்போது உங்களுடைய வேல்யூ வேற மாதிரி இருக்கும். இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, டிப்ளமோ முடிச்சுட்டு இன்ஜினியரிங் போகிறவங்க இந்த +2 முடிச்சுட்டு போகிற மாணவர்களை விட அங்கே அதிகமாக ஷைன் பண்ண முடியும். ஏன்னா ஏற்கனவே 3 வருஷம் அந்த கோர் இன்ஜினியரிங் படிச்சதுனால அங்கே போய் இன்னும் பெட்டராக ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது நல்ல மார்க் வாங்கி சீக்கிரமாக பிளேஸ் ஆகிறதுக்கோ இல்லை அவங்களுடைய அந்த கரியரில் பெட்டராக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்குன்னு +2 முடிச்சுட்டு போகிறவங்க போக மாட்டாங்கன்னு அந்த அர்த்தம் கிடையாது. இங்கே இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா அந்த பெனிஃபிட் இருக்குன்னு நான் சொல்ல வரோம். அதனால பெற்றோர்களே, மாணவர்களே, இன்ஜினியரிங் படிக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய 10th மார்க்கை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. குறிப்பாக மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் மார்க்கை பாருங்க. டோட்டல் மார்க்கை பார்க்காதீங்க. டோட்டல் மார்க் இனிமே இன்ஜினியரிங் போகணும்னு நினைக்கிறவங்க ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. மேக்ஸ் அண்ட் சயின்ஸில் என்னுடைய அட்வைஸ், ஏன்னா இத்தனை வருஷங்களில் நான் அட்வைஸ் பண்ணி என்னுடைய கைடன்ஸை பொறுத்து நான் சொல்ல வரேன். ஏன்னா மாணவர்கள் எப்படியெல்லாம் தடுமாறுறாங்க அப்படிங்கிறத பார்த்து எங்கள் அனுபவத்தில் சொல்ல வரோம். மேக்ஸ் அண்ட் சயின்ஸில் குறைந்தபட்சம் 65லேருந்து 70 மார்க்குக்கு கம்மியாக இருந்தால் தயவு செஞ்சு இன்ஜினியரிங்காக +1ல ஃபர்ஸ்ட் குரூப் சேர்ந்து ரிஸ்க் எடுக்காதீங்க. நீங்கள் இந்த ஆப்ஷன் பெட்டர். ஏன்னா டிப்ளமா அப்படிங்கிறது ஒரு எளிதான படிப்பு, 50% ப்ராக்டிக்கல், 50% தியரி. இதையுமே நாங்கள் இன்ஜினியரிங் பற்றி சொல்லும்போது சொல்லியிருக்கோம், வேறு தனியாக இன்னொரு வீடியோவில் போட்டிருக்கோம். இன்னும் வரும் நாட்களில் டிப்ளமோ படிப்பை பற்றின முழு விவரங்கள் இன்னும் நாங்கள் கொஞ்சம் அப்லோட் பண்ணுவோம். அதனால் நிதானமாக அவசரப்படாமல் முடிவு பண்ணுங்கள். இது இன்ஜினியரிங்காக தான் நாங்கள் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறோம். இன்ஜினியரிங் எல்லாம் வேறு எந்த துறையை சேரக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும், எந்த துறையை சேரக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் நிதானமாக உங்களுடைய பேஷன் என்ன, இன்ட்ரெஸ்ட் என்ன, எதை நோக்கி நீங்கள் போகணும், உங்கள் ஃபியூச்சர் என்னங்கிறது, நீங்கள் என்ன பிளான் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து +1ல குரூப் எடுங்க. +1ல நிறைய குரூப் இருக்குது, ஏகப்பட்ட குரூப்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதே இன்ஜினியரிங் போகணும்னு நினைக்கிறவங்க இன்னொரு ஆப்ஷன் நான் சொல்கிறேன். உங்களுக்கு மேக்ஸ் சரியாக வராது அப்படின்னா சிரமம் பார்க்காம +2ல என்ன செய்யலாம், நீங்கள் ஒகேஷனல் குரூப் எடுத்துக்கலாம். அங்கே மேக்ஸ் வராது, ஃபிசிக்ஸ் தான் வரும். அதனால் வொக்கேஷனல் குரூப் எடுத்துட்டீங்கன்னா +2ல வொக்கேஷனலில் நல்ல மார்க் வாங்கினீங்கன்னா நீங்கள் நேரடியாக இன்ஜினியரிங் இதே +2 மாதிரி இன்ஜினியரிங் போகலாம். இன்னும் சொல்லப்போனால் கவுன்சிலிங்லேயே பாருங்கள், ஃபர்ஸ்ட்டு வொக்கேஷனல் குரூப்புக்கு தான் கவுன்சிலிங் முடியும், அதுக்கப்புறம் தான் அகாடமிக் குரூப்புக்கு வரும்.
அதனால் அதுவும் வழி இருக்கு. டிப்ளமா தான் படித்து போகணும்னு நான் சொல்ல வரல. உங்களுக்கு டிப்ளமா முடிச்சு போகணும்னாலும் போகலாம். இல்லை +2 படித்தா பரவாயில்ல, மாஸ்டர் பட்டதுன்னா இன்ஜினியரிங் தான் உங்கள் ஸ்ட்ரீமு அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது சார், ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னா வொகேஷனல் குரூப் போயிடுங்க. அந்த வொகேஷனல் குரூப் வச்சுட்டு நீங்கள் இன்ஜினியரிங்கில் தாராளமாக போகலாம். ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, இங்கே பாருங்கள், டிஸ்பிளேல பாருங்கள். பேரண்ட்ஸ், நீங்கள் உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக பணமாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, செலவு பண்ணல, முதலீடு பண்ணுறீங்க. இது செலவுன்னு நினைக்காதீங்க. உங்கள் குழந்தைகள் எதிர்காலத்துக்காக நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க. அதே மாதிரி குழந்தைங்களே, நீங்கள் இப்போ பொன்னான நேரம். இங்கே நாங்கள் இன்ஜினியரிங்காக 4 இயர்ஸ்னு போட்டிருக்கோம். இது 4 இயர்ஸாக இருக்கலாம், 2 இயர்ஸாக இருக்கலாம், 6 இயர்ஸாக இருக்கலாம். உங்கள் காலத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, முதலீடாக போடுறீங்க. அப்போது உங்கள் time is a very big investment year. அதனால் பேரண்ட்ஸ் அண்ட் Students உட்காந்து நிதானமாக டிஸ்கஸ் பண்ணி நல்ல முடிவு எடுத்து உங்கள் குழந்தைகள் எதிர்காலத்தை மிக சிறந்த வகையில் அமைச்சுக்கோங்க. உங்களுக்கு எங்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திரும்ப சொல்கிறேன், இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்று 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று அனைத்து மாணவர்களும் நல்லபடியாக அவரது வாழ்க்கை எதிர்காலத்தில் முன்னுக்கு வர வேண்டும், முன்னேற வேண்டும் என்ற வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறோம். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை விடைபெறுவது CAREER GUIDANCE by GEEKAY. நன்றி.